ஒரு முதலாளி, அவருக்கு ரெண்டு வேலைக்காரவங்க. ஒருத்தன் முதலாளியினுடைய வீட்டுல, இன்னொருத்தன் முதலாளியினுடைய கடையில. ஒரு நாள் நண்பர் முதலாளியிடம் பேசிக் கொண்டிருந்த போது வேடிக்கை காட்ட விரும்பினார். அவர் தனது இரண்டு வேலைக்காரர்களின் அறிவு மேதாவித்தனத்தையும் சோதித்து வேடிக்கை காட்ட விரும்பினார். வீட்டு வேலைக்காரனை கூப்பிட்டார், ஏவினார், ஓடிப்போய் கடையில் நான் இருக்கிறேனா என்று கேட்டுவிட்டு வா. கட்டளையின் கடைந்தெடுத்த முட்டாள்தனத்தை உணர்ந்தான் வீட்டு வேலைக்காரன். தலையில் அடித்துக் கொண்டான். என்ன செய்வது, சொன்னது முதலாளி ஆயிற்றே. ஓடிப்போய் கடை வேலைக்காரனிடம் கேட்டான். இங்கே முதலாளி இருக்கிறாரா என்று முதலாளி கேட்டு வர சொன்னார். கேட்டவுடன் புரிந்து கொண்டான் கடை வேலைக்காரன். நமட்டு சிரிப்போடு போக்கு காட்டி பதில் பகர்ந்தான். நான் தான் இங்கு இல்லையே, அங்கேதானே முதலாளியோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அங்கே இருக்கும் என்னிடமே அவர் அவர் இருக்கிறாரா என்று கேட்டு தெரிந்திருக்கலாமே, எதற்காக உன்னை இங்கே அவர் அனுப்பி வைத்திருக்கிறார்? இப்படி முடித்தான். அவர் இங்கேதான் இருக்கிறார் என்று அங்கே இருக்கும் எனக்கு எப்படி தெரியும் சொல். நமட்டு சிரிப்போடு எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட வேலைக்காரன் நமட்டோடு சிரிக்காமல் அங்கே போய் இப்படி சொன்னான், முதலாளி நீங்க அங்கதான் இருக்கிறீங்களா? கேட்ட அந்த ரெண்டு அறிவாளி முதலாளிகளும் அறிவில்லா வேலைக்காரங்களை நினைச்சு நினைச்சு ஒரே சிரிப்பானியா சிரிச்சுக்கிட்டாங்களாம். முட்டாள் வேலைக்காரர்கள் எல்லாம் முந்திய காலத்து கதைகளில் தான் நண்பா, இந்த காலத்து கதைகளில் அல்ல. மூளை உள்ளவர் எல்லாம் முதலாளி அல்ல, மூளை இல்லாதது போல் இருப்பவளெல்லாம் முட்டாளும் அல்ல. முளைச்சு மூணு இலை விடாத உங்கள் வீட்டு வாண்டுகளுக்கும் முடிச்சு போட்டு விடும் மூளை உண்டே. ஒரு முட்டாள் தன் நண்பர்களை பயன்படுத்துவதை விட ஒரு அறிவாளி தன் எதிரிகளை பயன்படுத்திக் கொள்ளுகிறார். இது பால் டாசன் செரேசியன். அறிவாளிகளுக்கு அறிவு அதிகம், முட்டாள்களுக்கு அனுபவம் அதிகம். மறவாதே மாதா டிவி இளைய இதயங்களே, அவசரகதியில் காதலிக்கும் போது புத்திசாலிக்கும் முட்டாளுக்கும் அதிக வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாதான் பேசிக்கிறாங்க.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு. அதோட நாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் ரொம்ப மகிழ்ச்சியோட. இந்த புதிய மாதத்தில் நாம் அடியெடுத்து வைப்பதற்கு எந்தெந்த